வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் பெரம்பூர் லோகோ ரயில் நிலையம் அருகில் இரண்டு பிஎச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. ஒரு தளத்தை கொண்ட குடியிருப்பில் தரைத்தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி இல்லை, கார் பார்க்கிங் வசதி இல்லை. பதினெட்டு வருடம் ஆகிறது. கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. மொத்தம் ஆறு பிளாட் மட்டும். இந்த அழகிய வீடு எண்ணூற்று எண்பது சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் நானூற்று ஐம்பது சதுர அடி ஆகும். இதன் விலை ஐம்பத்தேழு லட்சம், நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் பெரம்பூர் லோகோ ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம், சிவா இளங்கோ எழுபது அடி சாலை மற்றும் கோவில், மருத்துவமனை, ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் சாய் ரியாலிட்டி. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SaiRealty Kodambakkam.